கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் அதன் 13ஆம் வசனம் வாசிக்கிறேன். கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தை சொன்னான். அதாவது, இதோ ஒரு சொப்பனத்தை கண்டேன். சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்தது. அது கூடாரம் மட்டும் வந்தபோது அதை விழத்தள்ளி கவிழ்த்து போட்டது. கூடாரம் விழுந்து கிடந்தது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலனுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல. தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார் என்றான். பாருங்க, இந்த வேத பகுதி எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தர் கிதியோனை பலப்படுத்தி பயந்தாங்கோலியா இருந்த அவனை பராக்கிரமசாலி என்று அழைத்து, உன் கூட நான் இருக்கேன், மீதியானியர் என்கிற வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் கூடியிருக்கிற அந்த ஜனத்திற்கு விரோதமாக நீ யுத்தம் பண்ண புறப்பட்டு வான்னு சொல்லி கர்த்தர் கிதியோனை அழைக்கிறார். இப்ப கிதியோனும் கர்த்தருடைய அழைப்பின் பேரில் தேவன் மேல் நம்பிக்கை கொண்டு இந்த யுத்தத்திற்காக புறப்படுகிறார். ஆனா யுத்தத்துல ஒரு 32,000 பேர் கேதராகி வரும்பொழுது கிதியோனுக்கு ஒரு தைரியம், நம்ம கூப்பிட்டதும் நம்மளை நம்பி கூட இவ்வளோ ஜனங்க வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனா கர்த்தர் சொல்றார், கிதியோன் இவ்வளோ ஜனங்களோட நீ போற, அங்க இருக்கிற வெட்டுக்கிளிகளை போல திரளான ஜனங்களை பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய 32,000 பேர் ஒரு பெரிய கவுண்டே கிடையாது. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த 32,000 பேர்னால தான் உங்களுக்கு ஜெயம் கிடைத்தது நீங்க சொல்லக்கூடாது. ஸோ இந்த கவுண்ட்டை நான் குறைக்க விரும்புறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அப்போ கிதியோனுடைய விசுவாசத்திற்கு மிகப்பெரிய சவாலாக அந்த கவுண்ட் எந்த அளவுக்கு குறைக்கப்படுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, 32,000 வெறும் 300ஆக மாறுகிறது. கிட்டத்தட்ட தசம பாகம் போல ஒரு சின்ன தசம பாகம் கூட சொல்ல முடியாது. என்ன சொல்றது, 1% 32,000 அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல தசம பாகம் அப்படின்னா 3000 அப்படி சொல்லுவோம். அந்த 3000த்துலயும் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1% ஜனம் 300 பேர், அவர்களை மாத்திரம் கர்த்தர் எடுக்கிறார். எனக்கு இந்த 1% போதும்பா, நான் இதை வச்சு எல்லா காரியத்தையும் முடிச்சிருவேன் அப்படின்றாரு. கிதியோனுக்கு இது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே கிதியோன் ஏற்கனவே பயப்படுகிறவர், கர்த்தர் கூட இருக்கிறான்றதுனால அந்த வார்த்தையை நம்பி இப்ப வந்திருக்கிறார். இப்ப யுத்தத்துக்கு வெறும் 300 பேரோட போய் வெட்டுக்கிளிகளை போல திரளா இருக்கிறவங்கள எழுப்பி விட போறாரு கிதியோன். இப்போ கிதியோனுக்கு எப்படி இருக்கும் பிராக்டிக்கலா யோசிங்க.
கர்த்தர் கூட இருக்கிறார். ஆனாலும் ஒரு யுத்தம், ஒரு மும்முரம், இவ்வளோ பெரிய ஜனங்க இருக்கிற இடத்துல ஒரு 300 பேர் போய் நின்று ஏதோ ஒரு ஆர்ப்பரிப்பை செய்யறதுனால ஜெயம் கிடைக்கும் அப்படின்னா இதை கிதியோனுக்கு நம்புவதற்கும் இதை செயல்படுத்துவதற்கும் மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கும் இல்லையா? பாருங்க, கர்த்தருக்கு கிதியோனோட இருதயம் புரியுது. கிதியோனை இப்படியே அனுப்புனா அவன் நிச்சயமா அந்த 300 பேரோட போக மாட்டான் அப்படின்னு கர்த்தருக்கு தெரியுது. ஆகையால கர்த்தர் இன்னுமாய் கிதியோனை பலப்படுத்தும்படி ஒரு அடையாளத்தை கிதியோனுக்கு கொடுக்கிறார். அந்த அடையாளம் தான் என்ன அப்படின்னா, கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்களேன், நியாயாதிபதிகள் 7:10, போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனை இடத்துக்கு போய், 11, அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கேள், பின்பு சேனை இடத்துக்கு போக உன் கைகள் திடப்படும் என்றார். அப்படியே அவனும் அவன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையின் முன்னணியிலே ஜாமம் காக்கிறவர்களின் இடம் மட்டும் போனார்கள். பாருங்க, கிதியோனுக்கு பயம் இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். 300 பேரோட வெறும் எக்காலத்தையும் தீவெட்டியும் பானையும் எடுத்துட்டு சேனை கிட்ட போகணும், இந்த பிளான் எல்லாமே கிதியோனுக்கு ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. அவரால் இதனால ஜெயம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி அவருக்கு இருக்கு. ஆனா கூட பேசுறது கர்த்தர் தான் அப்படின்னு தெரியுது. இப்போ கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், ஆனா கிதியோனுக்குள்ள பயம். இப்ப கர்த்தர் என்ன பண்றாருன்னா, அந்த பயத்தை நீக்கும்படி கிதியோனுக்கு ஒரு ஹெல்ப் பண்றாரு. உனக்கு போக பயமா தான் இருக்கும், நீ போக பயப்படுற இல்லையா, ஸோ நீ என்ன பண்ணு, முதல்ல நீயும் உன் வேலைக்காரனும் அவனுங்க பாளையத்துக்கு போய் அவனுங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அதே போல கிதியோன் அந்த பாளையத்துக்கு போகும்பொழுது அங்க பேசப்பட்ட வார்த்தையை தான் நான் முதலாவது உங்களுக்கு வாசித்தேன். என்ன, ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தை சொல்றானா, ஒரு கனவு பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லி அந்த பாளையத்துல பேசிக்கிறாங்களாம். என்ன பேசிக்கிறாங்களாம், சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் அந்த மீதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்ததாம். அந்த அப்பம் வந்து அந்த பாளையத்திற்கு உருண்டு வந்ததும், பாளையம்னா அவங்க கூடாரம் போட்டு தங்கியிருக்காங்க இல்லையா அந்த இடம், அங்க உருண்டு வந்ததும் அந்த கூடாரங்களை விழ தள்ளி கவிழ்த்து போட்டதாம். கூடாரங்கள் விழுந்து கிடந்தது. இதை தான் வந்து சொப்பனமா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த மீதியானியரின் பாளையத்துல, எதிரிகளின் பாளையத்துல இருக்கிற ஒருத்தன் இன்னொருத்தனை பார்த்து அந்த கனவை பேசுகிறானா. ஆண்டவருடைய டைமிங்கை பத்தி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பாருங்க. கர்த்தர் கிதியோன் கிட்ட பேசி சொல்றாரு, நீ போய் அவங்க பாளையத்துக்கிட்ட போ, உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றாரு. கிதியோன் பாளையத்துக்கிட்ட போனார். கர்த்தர் வேற எதுவுமே சொல்லல. சொன்ன இடத்துக்கு கிதியோன் போனார். போன இடத்துல பாருங்க, அந்த வசனத்தின் ஸ்டார்டிங் மட்டும் வாசிக்கிறேன். 7:13, கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனம் சொன்னான். பாருங்க, கிதியோன் வர்றதுக்கு முன்னாடியே இவனுங்க இதை பேசி முடிச்சிருக்கலாமே, கிதியோனின் காதுகளுக்கு அது கேட்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து அவருடைய டைமிங்ல ரொம்ப பெர்ஃபெக்ட். கிதியோனை பலப்படுத்தணும்னு தீர்மானம் பண்ணின தேவன் இந்த சொப்பனத்தை அவர்கள் வாயிலிருந்து புறப்படுவதற்கு கூட ஒரு டைமிங் வச்சிருந்தார் பாருங்க. எக்ஸாக்டா கிதியோன் வந்து அங்க நின்ற போது, அந்த பாளையத்தினத்துல வந்த போது இந்த சொப்பனங்கள் கிதியோனின் காதுகள் கேட்க பேசப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, சொப்பனம் வந்தது, சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானரின் பாளையத்தை கவிழ்த்து போடுகிறது அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிதியோனை தான் அது ரெப்ரசன்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க வேற ஏதாவது கூட இன்டர்பிரேட் பண்ணியிருக்கலாம். ஆனா அடுத்து இருக்கிற நபர் அதை இன்டர்பிரேட் பண்றான் பாருங்களேன். நியாயாதிபதிகள் 7:14, அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலனுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல. பாருங்க, அவனுக்கு எப்படிப்பட்ட இன்டர்பிரேஷன் கிடைக்குது அந்த சொப்பனத்துக்கு. சுட்டிருந்த வார்கோதுமை அப்பம் பட்டயமா? யாருடைய பட்டயமா? அது கிதியோனுடைய பட்டயமா. அவன் சொல்றான் பாருங்க, தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றான். உடனே அவன் என்ன சொல்றான் பாருங்க, அந்த வார்கோதுமை அப்பம் கிதியோனுடைய பட்டயம். அது எப்படி கிதியோனுடைய பட்டயமாக மாறுது தெரியுமா? அந்த கிதியோனுடைய தேவன் இருக்கிறாரே, அவர் என்ன பண்ணிட்டார்னா இந்த மீதியானியரின் சேனையை எல்லாம் கிதியோன் கையில ஒப்பு கொடுத்துட்டார். அதைத்தான் இந்த சொப்பனம் காட்டுகிறது அப்படின்னு சொல்றான். பாருங்க, நமக்கே சில சமயங்களை சொப்பனங்களை இன்டர்பிரேட் பண்றதுக்கு ரொம்ப தடுமாடுகிறோம். ஆனா இந்த இடத்துல கிதியோன் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த எதிரிகளின் பாளையத்தின் பக்கத்தை நின்று கொண்டிருக்கிறார். எதிரிகள் தேவனை குறித்தும் கிதியோனை குறித்தும் தேவனுடைய கிரியைகளை குறித்தும் பேசுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்ப பாருங்க, சில சமயங்கள்ல நமக்குள்ள கூட கர்த்தர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த விசுவாசத்தை துவக்கும்படி, சில மகிமையான காரியங்களை செய்யும்படி நம்ம கிட்ட நிறைய இருக்கிறத கர்த்தர் எடுத்துடுறார். சில சமயங்கள்ல நிறைய பணம் இருக்கும் பொழுது ஒரு வீடு கட்டலாம் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த டைம்ல உங்களுக்கு அது வாய்ப்பே இருக்காது. ஒண்ணுமே இல்லாதப்ப கர்த்தர் சொல்வார், நீ செய், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னுவாரு. நல்ல சரீரத்துல பலன் இருக்கும்பொழுது ஒரு பிள்ளையை பெற்றெடுத்துடலாம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஏஜ் ஆயிட்டே இருக்கும்பொழுது இனி வேண்டாம்னு நினைக்கிற டைம்ல கர்த்தர் சொல்வார், உனக்கு பிள்ளையை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. நல்ல நல்ல சரீரத்துல பலன் இருக்கும்பொழுது நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இப்ப பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பலன்லாம் ஒடுங்கி இனி ஏஜும் முடிய போகுது, இனிமே வேண்டான்ற மாதிரி நீங்க விடும்பொழுது கர்த்தர் சொல்வார், நீ முயற்சி பண்ணு அப்படின்னு. எதுவா வேணா இருக்கலாம். நமக்கு பலன் இருக்கு, நம்ம சாமர்த்தியம், நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் வரும்பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அதுக்கு நம்ம மகிமையை கொடுத்துடாதபடி சில சமயங்களை அதை குறைப்பார். பாருங்க, கிதியோன் கிட்ட இருந்தது எந்த அளவுக்கு குறைக்கப்பட்டதுன்னா 99% கர்த்தர் வேண்டான்னிட்டார். உங்ககிட்ட இருக்கிற அந்த 1% எனக்கு போதும் கிதியோன், அந்த 1% வைத்து என்னால உனக்கு அதிசயம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். பாருங்களேன், எங்களுடைய வாழ்க்கையில கூட இது நடந்தது. அதாவது நாங்கள் திருமணமாகி ஒரு 5 வருடங்கள் பிள்ளை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பாதையை கடந்தோம். அதை கடக்கும் பொழுது எங்களுடைய ரிப்போர்ட்ஸ் படி டாக்டர் எங்களுக்கு சொன்னது என்னன்னா, எங்கள் ரிப்போர்ட்ஸ் எங்களுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, ப்ரெக்னன்சிக்கான சான்ஸ் இவங்களுக்கு நேச்சுரலாக 1% தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு IVF இவங்களுக்கு பண்ணணும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது சர்ஜரிஸ் வழியாக தான் இவங்களால பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர இவங்களால நேச்சுரலாக கருத்தரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த 1% தான் டாக்டர்ஸ் எங்களுக்கு கொடுத்த அந்த சர்டிஃபிகேட், அந்த ரிப்போர்ட்ஸ், அந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா பாசிபிலிட்டி ரேட் வந்து 1% அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் நம்பினோம் இந்த 1% இன்க்ரீஸ் பண்ண கர்த்தரால் முடியும், அதை கர்த்தர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது ரொம்ப அதிசயமான விதத்தில் கர்த்தர் எங்களை கருத்தரிக்க பண்ணி எங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்தார். பாருங்களேன். அப்போது கிதியோன் கிட்டேருந்து கர்த்தர் அப்படியே எடுக்கிறார். கிதியோன், 100% எபிலிட்டியோட நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு என் மேல இருக்கிற விசுவாசம் 100% இருந்தால் போதும். உன் கையில இருக்கிறது 1% இருந்தாலும் அதை குறித்து நீ பயப்படாத, அதை தைரியமாய் விசுவாசத்தோட நீ முன்னெடு அப்படின்னு சொல்லி கர்த்தர் கிதியோனை பார்த்து பேசுகிறார். இன்றைக்கு உங்களுடைய காரியம் எதை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? ஐயோ, என் தேவை ரொம்ப பெருசு, என் கையில இவ்வளவுதான் இருக்கு, இதை வச்சு அந்த பெரிய தேவையை எப்படி மீட் பண்ண போறேன்? ஆண்டவர் இந்த காரியத்தை செய்யின்னு சொல்றாரு, என்னிடத்துல இருக்கிறது ரொம்ப கொஞ்சம், இதை வச்சு எப்படி செய்ய போறேன், இதை வச்சு என் வாழ்க்கை எப்படி முன்னேற போகுது அப்படி நீங்க எதை குறித்து அந்த கொஞ்சத்தை பார்த்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து செய்ததையே நீங்களும் செய்யணும். இயேசு கிறிஸ்துவின் கையில 5 அப்பங்களும் 2 மீன்களும் தான் இருந்தது. அவர் பந்தி இருக்கும்படி கட்டளையிட்டவர்கள் அவர்கள் 5000 புருஷர்கள், அவர்களுடைய ஸ்திரீகள் மற்றும் பிள்ளைகள் குறைஞ்சபட்சம் 20,000-லிருந்து 30,000 ஜனங்களுக்கு அங்க இயேசு கிறிஸ்து ஆகாரம் கொடுக்கணும். அவர் பிதாவை நம்புகிறார். பிதாவை நம்பி அப்பம் பெருகுவதற்கு முன்பதாகவே ஜனங்களை பந்தி இருக்க கட்டளையிடுகிறார். 50 50 பேராக அவர்கள் பந்தி இருக்கப்பட்ட பின்புதான் அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு கொடுத்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப பாருங்களேன், கிறிஸ்து பிதாவை எப்படி நம்பினாரோ அதே போல நாமும் தேவனை நம்ப வேண்டும். இப்ப என்ன செய்யணும்? உங்ககிட்ட இருக்க அந்த 1% கர்த்தர் போதுன்றாரு. கிதியோனுக்கு பயமா இருந்தது போல உங்களுக்கும் ஒருவேளை பயமா இருக்கலாம். ஐயோ, இந்த 1% வச்சு நான் என்ன பண்ண போறேன், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? கர்த்தருக்கு அந்த 1% ரொம்ப பெருசு. அவர் அதாவது அந்த 1% கூட கர்த்தர் ரிலை பண்ணல. அவர் அட்லீஸ்ட் உங்களுக்கு உங்க திருப்திக்காக அந்த 1% நீங்க வச்சுக்கோங்கன்றார், அவ்வளவுதான். அந்த 1% இல்லைன்னா கூட கர்த்தருக்கு கிரியை செய்ய முடியும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் சாராளுடைய வாழ்க்கையிலையும் அந்த 1% இருந்த அந்த கடைசி ஹோப் இருக்கே, அது கூட அவங்களுக்கு கற்று போச்சு. ஆபிரகாம் சொல்றாரு, என் சரீரம் செத்து போச்சு, சாராள் சரீரம் செத்து போச்சு, ஹோப்லெஸ் கண்டிஷனை நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு. கர்த்தருக்கு அது ஒரு விஷயமே இல்லை. சும்மா நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக அந்த 1%, அப்பதான் விசுவாசத்தை கொஞ்சமாவது கிரியை செய்வோன்றதுக்காக அந்த 1% கர்த்தர் நமக்கு அலோவ் பண்றார். மற்றபடி அவருக்கு அந்த பர்சன் அது இருக்கோ அது இல்லையோ அது அவருக்கு ஒரு இஷ்யூவே கிடையாது. பாருங்களேன். இப்ப பாருங்க, கிதியோன் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த சொப்பனத்தை கேட்கும் பொழுது பெலன் அடைகிறார். நீங்க பாருங்க, அந்த 14 அந்த சொப்பனத்துக்கான இன்டர்பிரேஷன் கொடுத்து முடிச்ச அப்புறம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். நியாயாதிபதிகள் 7:15. கிதியோன் அந்த சொப்பனத்தையும் அதன் வியார்த்தியையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்ப வந்து, எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி, 16 அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து. பாருங்க, இந்த 300 பேரை எடுத்து அவங்கள டிவைட் பண்ணி அதை ஹேண்டில் பண்றதுக்கு உண்டான பயம் கிதியோனுக்கு இருந்துச்சு பாத்தீங்களா? அதை நீக்கும்படிதான் கர்த்தர் கிதியோனுக்கு இந்த ஒரு இன்சிடென்ட்டை அடையாளமாக காட்டி கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் எழுதப்பட்ட இந்த வேத வாக்கியங்கள் அடையாளமாக கொடுக்கப்படுகிறது. என்ன, கிதியோனுக்கு இந்த ஜெயம் எப்படி கிடைக்கும் அந்த சொப்பனத்துல நீங்க வாசிக்கிறீங்க தெரியுமா? சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் உருண்டு வந்ததாம். அந்த சுட்டிருந்த வார்கோதுமை அப்பம் யார் தெரியுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், நானே ஜீவ அப்பம் அப்படின்னு சொல்லி நீங்க வாசிக்க முடியும். அவர் சிலுவையில தொங்கும் பொழுது அந்த சூரியன் அவரை வாட்டி வதைக்கிறத, அந்த சூரியனுடைய உஷ்ணத்துக்கு அவர் உட்படுத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப பாருங்க, சுட்டிருந்த அந்த வார்கோதுமை அப்பம் யாருக்கு அடையாளமாக இருக்கு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. இஸ்ரவேலர்கள் தவறு செய்ததின் நிமித்தம் தான் கர்த்தர் இஸ்ரவேலரை மீதியானரின் கையில் ஒப்பு கொடுத்தார். அப்ப செஞ்ச தப்புக்கு அவங்க பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கிறது கரெக்ட். இப்போ இவங்க பனிஷ்மெண்ட்ல இருந்து இவங்களை விடுதலையாக்கி இவங்களுக்கு ஒரு நன்மை செய்யணும், மறுபடியும் இவங்களை மீட்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல மறுபடியும் ஒரு நீதி செய்யப்படணும். ஆனா இஸ்ரவேல் ஜனங்க திருந்திட்டாங்களான்னு கேட்டா ஜனங்க திருந்தல. அவங்க வந்து மீதியானியர் தங்களை ஒடுக்குகிறது நிமித்தம் கஷ்டப்படுறாங்க. இன்னும் பெரிய மாற்றம் ஜனங்களுக்குள்ள வரல. ஜனங்க கர்த்தரிடத்துல வெகுவாய் திரும்பல. ஆனாலும் கூட அவர்களுக்காக சுடப்பட்டிருந்த ஒரு வார் கோதுமை அப்பம் எதிரியின் பாளையத்தை நோக்கி சென்று யுத்தம் பண்ணுகிறது நீங்க பார்க்க முடிகிறது. பாருங்க, இதுதான் என்ன அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து கொண்டு நமக்காக நாம் நிறைவேற்ற வேண்டிய நீதிகளை எல்லாம் அவர் நிறைவேற்றினதுனால நீங்களும் நானும் இன்றைக்கு எதிரியின் பாளையத்திற்கு தப்புவிக்கப்படுகிறோம். உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து யுத்தம் பண்ணும்படி எழுந்திருக்கிறார். பாருங்க, கர்த்தர் என்ன சொன்னார்? கிதியோன், உன் கூட நான் இருக்கிறேன், உனக்கு விரோதமா யார் இருப்பாங்க பார்க்கலாம் வா அப்படின்னு சொன்னாரு. பாருங்க, இந்த வருஷம் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வாக்குத்தத்தம் என்ன? உங்களோட கூட கர்த்தர் இருக்கிறார், உங்களுக்கு விரோதமாய் ஒருவரும் எழும்ப முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு அடையாளங்களாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீங்க தைரியமாய் உங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த பாளையத்தை நோக்கி நீங்க புறப்படலாம். ஏன்னா கர்த்தர், அதாவது இத்தனை நாள் நீங்க ஒருவேளை இந்த கொஞ்சத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி டிலே பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், டிலே பண்ணாதீங்க, வேண்டாம், நீங்க அப்படி தாமதித்து கொண்டிருக்க வேண்டாம். நீங்க கர்த்தரை நம்பி உங்களுக்கு கர்த்தர் வார்த்தையை கொடுத்திருந்தா, நீ போ இந்த காரியத்தை செய்யு உங்களுக்கு சொல்லி இருந்தா, உங்க கையில அந்த பொருள் இல்லைன்றதுக்காக, அதற்குண்டான எபிலிட்டி இல்லைன்றதுக்காக நீங்க காத்திருக்காம அந்த கொஞ்சத்தை எடுத்து அதை தேவனுக்காக தைரியமாய் நீங்க பிடுங்க. எப்படி இயேசு கிறிஸ்து அந்த 5 அப்பத்தை எடுத்து பிட்டாரோ, எப்படி கிதியோன் 300 பேரை பிட்டு 100 100 டீமாக வகுத்தாரோ, அதுபோல் உங்ககிட்ட இருக்க கொஞ்சத்தை பிட்டு ஒவ்வொரு காரியத்துக்கு கொடுக்க ஆரம்பிங்க. அந்த கொஞ்சம் நீங்க பெருகுகிறத பார்ப்பீங்க. அந்த 300, அந்த 1% அது உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க உங்களுக்கு போதுமானதா இருக்கும். பாருங்களேன். பாருங்க, இங்க அந்த இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறானே அந்த மீதியானின் பாளையத்துல இருக்கிற இன்னொருத்தன், அவன் என்ன சொல்றான் பாருங்க, அந்த வார்கோதுமை அப்பத்தை இஸ்ரவேலினுடைய யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலினுடைய பட்டயம் அப்படின்னு சொல்றான். அதாவது அந்த கோதுமை அப்பம் என்னவாக மாறுகிறதா, பட்டயமாக மாறுகிறது அப்படின்னு நீங்க பார்க்க முடியும். பாருங்க, எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் காட்டுகிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார், இந்த வார்த்தை இருக்கே, இந்த வார்த்தை தான் கிறிஸ்துன்னு நமக்கு தெரியும். இந்த வார்த்தையை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நமக்காக வெளிப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ணும்படி எதிரியின் பாளையத்திற்கு போகிறார். ஆகையால் நீங்க என்ன பண்ண தேவையில்லை, உங்கள் எதிரிகள் திரளா இருக்கிறாங்க, உங்களுக்கு முன்னாடி நிற்கிற தேவைகள் வெட்டுக்கிளிகளை போல ஏராளமாக இருக்கு, என்கிட்ட இருக்க இந்த கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு அப்படி நடக்காது. ஏன் அப்படி நடக்காது அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி கடந்து போய் கொண்டிருக்கிறவர் உங்களுக்காக அடிக்கப்பட்ட, உங்களுக்காக சுடப்பட்ட, உங்களுக்காக அந்த வேதனைகள் எல்லாம் சகித்து கொண்ட உங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எதிரியின் பாளையத்துக்குள்ள நுழைந்திருக்கிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி போயிருக்கிறார். போனா என்ன நடக்கும்? என்ன நடந்துச்சா? அந்த கூடாரம் விழுந்து கிடந்தது. அந்த அப்பம் அந்த கூடாரத்தை கவிழ்த்து போட்டது. பாருங்க, கிறிஸ்து உங்களுக்காக எதிரியின் அஸ்திபாரங்களை அசைக்கிறார், எதிரிகளின் கூடாரங்களை கவிழ்த்து போடுகிறார். இனி அவர்கள் தங்கி தாபரிப்பதற்கு அவர்களுக்கு இடம் உண்டாகாதபடி அவர்களை அப்புறப்படுத்துகிறதை நீங்க பார்க்கிறீங்க. அதே போல இந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்து தைரியமாய் நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சொல்லப்படும். அதோ கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை அது கிதியோனுக்காக கிரியை செய்கிற வார்த்தையாக காணப்படும். அது கிதியோனுக்காக யுத்தம் பண்ணும், அது உங்களுக்காக யுத்தம் பண்ணும். நீங்கள் மிகப்பெரிய ஜெயத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுதந்திரித்துக் கொள்வீங்க. பாருங்க, அப்போ நம்ம கிட்ட நீதி கிடையாது, நம்ம நீதி நிமித்தம் இதெல்லாம் நடப்பிக்கப்பட முடியாது. ஆனா உங்களுக்காக சகல நீதிகளையும் சிலுவையில நிறைவேற்றி முடித்த இயேசு கிறிஸ்துவை நீங்க கிளைம் பண்ணி அவரை பற்றி கொண்டு நீங்கள் முன் நடக்கும் பொழுது எதிரிகளின் பாளையங்கள் இடிந்து விழுகிறதை நீங்க பார்ப்பீங்க. இனி உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் கொத்தளங்கள் இட்டு காத்திருந்து உங்களை விழத்தள்ளணும்னு நினைச்சதெல்லாம் இனி வாய்க்காமலே போகும். கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் நின்று யுத்தம் பண்ணுவார். மிகப்பெரிய ஜெயத்தை நீங்கள் சுதந்திரித்து அதன் பின்பு சமாதானம் உண்டாக உங்க வாழ்க்கை காணப்படுகிறதை நீங்க பார்ப்பீங்க. அப்ப நீங்க செய்ய வேண்டியதுல ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா இந்த கர்த்தரை நம்புங்க. உங்களை நோக்கி வெளிப்பட்ட இந்த வார்த்தையை நம்புங்க. கிதியோன் பயப்பட்ட பொழுது கிதியோனுக்கு அந்த சொப்பனம் விவரித்து சொல்லப்பட்டது. நீங்க பயப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, இன்றைக்கு அதே சொப்பனம் உங்களுக்கு விவரித்து சொல்லப்பட்டிருக்குது. கிதியோனுக்கு அன்றைக்கு அடையாளமாகிய அந்த வார்த்தை உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ரேமாவும் லோகோசும் தேவ சமூகத்திலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால இனி நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்கள் கொஞ்சத்தை விசுவாசமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல பிதாவை ஸ்தோத்தரித்து பிட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அவைகள் பெருகுகிறதை பார்ப்பீங்க.
அந்த திரளான எதிரிகள் உங்களுக்கு முன்னாடி இல்லாமற் போகிறது நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கிதியோனை பலப்படுத்தி விசுவாசத்துல முன்னேற செய்து மிகப்பெரிய ஜெயத்தை இஸ்ரவேலருக்கு நீங்க வாங்கி கொடுத்தது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் பலப்படுத்தி விசுவாசத்துல முன்னேற செய்து ஆண்டவரே மிகப்பெரிய ஜெயத்தையும் மிகப்பெரிய சமாதானத்தையும் அவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.